சோஸ்ரம் ஃப்ரெண்ட்ஸ், தேவனை மகிமைப்படுத்துகிற காரியத்தை பார்த்துட்டு இருக்கோம். ஆதியாகமம் 46வது அதிகாரம் 3வது வசனம். அப்பொழுது அவர், நான் தேவன், நான் உன் தகப்பனுடைய தேவன், நீ எகிப்து தேசத்துக்கு போக பயப்பட வேண்டாம், அங்கே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். இதில் தான் மகன் யோசேப்பு எகிப்தில் இருக்கான். அவன் வந்து தன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ரதங்களெல்லாம் அனுப்பிச்சி வச்சுருக்கான். தானியம், அதாவது பண்டங்கள், விலை உயர்ந்த வஸ்திரங்கள் இவ்வளவையும் கொடுத்து விட்டுருக்கான். இது எல்லாவற்றையும் பார்த்து என் மகன் உயிரோடு இருக்கான்னு சந்தோஷப்பட்ட யாக்கோபுடைய இருதயத்தில் என்ன ஒரு பயம் வந்தது. இதில் போட்டிருக்கு, நீ பயப்பட வேண்டாம் அப்படின்னு. அவருக்கு என்ன பயம் அப்படின்னா, ஏற்கனவே தன் தகப்பனார் மூலமாக யாக்கோபுக்கு வந்து, ஏன்னா ஆபிரகாமுக்கே கர்த்தர் சொல்கிறார், இவன் வந்து சந்ததிகளுக்கு நான் வெளிப்படுத்துவதை வெளிப்படுத்துவான்னு ஆபிரகாமுக்கு வந்து தேவன் சொல்லியிருக்கிறார். அப்போ ஆபிரகாம்கிட்ட என்ன சொல்லியிருக்கிறார்? உன் சந்ததி 400 வருஷம் புற தேசத்தில், எந்த தேசம்னு பேரை மென்ஷன் பண்ணல, புற தேசத்தில் அடிமைகளாக இருப்பாங்க, 400 வருஷம் கழித்து வருவாங்க அப்படிங்கிற செய்தி ஆபிரகாம் ஈசாக்கு கிட்ட சொல்லி, ஈசாக்கு யாக்கோபு கிட்ட சொல்லியிருக்கிறார். அப்போ இன்னைக்கு தேவன் தங்களுக்கு சுதந்திரமாக கொடுத்த கானான் தேசத்தை விட்டுட்டு இன்னொரு புற தேசத்துக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அங்க மகன் நல்ல வேலையில தான் இருக்கான், அங்க கை நிறைய சம்பாதிக்கிறான், அவனுக்குன்னு சொந்த வீடு பங்களா எல்லாம் இருக்கு, எல்லாமே வந்து ஆசீர்வாதமான நிலைமையில தான் இருக்கு. இதுல யாக்கோபுக்கு ஒரு பயம் வருது. அப்போ கர்த்தர் சொல்றாரு, நீ பயப்படாத, நான் உன் கூட வருவேன். அதுல என்ன சொல்றாரு, 4வது வசனம், நான் உன்னுடனே எகிப்துக்கு வருவேன், நான் உன்னை திரும்பவும் வரப்பண்ணுவேன், யோசேப்பு தன் கையால் உன் கண்களை மூடுவான் என்றும் சொன்னார். அப்போ அவருக்குள்ள இருந்த பயம் என்ன, நம்ம இங்க திரும்பி வரமாட்டோமோ அப்படின்ட்டு, அதாவது இந்த அடிமைத்தனம் இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுதோன்னு அவருக்கு ஒரு பயம். ஆனாலும் கர்த்தர் சொல்றார், உன்னை நான் இங்கே திரும்ப வர பண்ணிடுவேன்ப்பா அப்படிங்கிறார். இத்தனைக்கும் அவர் வெளியே இந்த பயத்தை சொல்லவே இல்லை, அவருக்குள்ளதான் அந்த பயம் இருக்கு. ஆனா தேவன் என்ன செய்கிறார், அவருடைய பயத்தை நீக்குகிறார். இதே தேவன் தான் பாருங்களேன், யோசேப்பு வந்து செத்து போயிட்டான் அப்படின்ட்டு அவங்க பிள்ளைகள், உன் மகன் யோசேப்பு சாகலை, அவன் உயிரோட தான் இருக்கான், நீ வருத்தப்படாத, நீ சஞ்சலப்படாத அப்படின்னு தேவன் சொல்லவே இல்லை. அப்போவும் இப்போ இருக்கிற ஒரு பயம் அப்போவும் இதே மாதிரி தான். இது வந்து பயத்தையும் தாண்டி ஒரே வலி, வருத்தம். அது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, கிட்டத்தட்ட 13 வருஷம் யோசேப்பு இல்லையா, அந்த 13 வருஷமும் பயம். அதுக்கப்புறம் தானியம் வாங்க போயிட்டு வர இடத்துல ஒரு பையன் வரல, அதுக்கப்புறம் தன்னுடைய மகன் பென்யமீன் அனுப்பணும்னு பயம். அப்போ யாக்கோபுக்கு எவ்வளவோ பயங்கள் இருந்த போதிலும் கர்த்தர் எல்லா பயத்துக்கும் எல்லா கேள்விகளுக்கும் எல்லா கண்ணீருக்கும் பதில் சொல்லவே இல்லை. ஆனால் இந்த இடத்துல வெளியே எக்ஸ்பிரஸ் பண்ணாத ஒரு பயத்தை தேவன் அறிந்து யாக்கோபு கிட்ட பேசுறாரு, நீ பயப்படாத அப்படின்ட்டு. அப்போ எந்த இடத்துல தன்னை வெளியரங்கமாக்கணும்னு தேவனுக்கு தெரியுது பாருங்க.
அவர் எல்லா இடத்துலையும் நம்மளை வந்து கன்வின்ஸ் பண்ணி, ஐயோ அழாதம்மா, ஐயோ நீ வந்து கஷ்டப்படாதம்மா, ஐயோ நீ வந்து இப்படி மனசில் துக்கத்தோடு தெரியாதம்மா, அப்படிலாம் எல்லாத்துக்கும் கர்த்தர் பதில் சொல்கிறது இல்லை. அவர் ஒரு காலகட்டத்தை நியமித்து வைத்திருக்கிறார். நீ இந்த வலியோட நீ இருக்கும்போது தான் என்ன ஆகும், நீங்கள் இங்கேருந்து அந்த தேசத்துக்கு போக முடியும். நீ உனக்கு யோசேப்பு உயிரோடு இருக்கிற காரியம் தெரிஞ்சிச்சுன்னா நீ யோசேப்பை எப்படிடா திரும்ப கூட்டி கொண்டு வருகிற காரியங்களை நீ ஈடுபடுவ. அப்போ எனக்கு நான் வைத்திருக்கிற திட்டம் நிறைவேறாது அப்படின்ட்டு தேவன் அந்த வலியை நீ பொறுத்துக்கோ அப்படின்ட்டு அனுமதிக்கிறார். அனுமதித்து பின்னாட்களில் இந்த காலகட்டத்தில் தேவன் தன்னுடைய வார்த்தையை வந்து வெளியரங்கமாக்குகிறார். அப்போ கர்த்தர் தன்னை மகிமைப்படுத்துறதுக்கு கூட ஒரு டைம் பீரியடை நம்ம லைஃப்பில் வச்சிருக்கிறார். நம்ம வாழ்க்கையில் நடந்த எல்லாவற்றுக்கும் எல்லா டைம்லையும் எல்லா சூழ்நிலையும் நம்ம அவரை மகிமைப்படுத்த முடியுமானா முடியாது. நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அவரை துதிக்கணும்னு எல்லாருமே சொல்கிறாங்க, ஆனால் துதிக்கணும் தான். ஆனால் அந்த அந்த துக்கத்தின் அளவு அதிகமாக இருக்கும்போது என்னாகும், நம்மளால் தேவனை மகிமைப்படுத்த முடியாது. அப்போ தேவன் பரவாயில்ல, உன்னால் இந்த டைம் பீரியடில் என்னை மகிமைப்படுத்த முடியலை, it's okay, ஆனால் நான் இன்னொரு டைம் பீரியட் உனக்கு தருவேன், அந்த டைம் பீரியடில் நீ என்னை மகிமைப்படுத்துவேன்ட்டு தேவன் அந்த அந்த பழைய டைம் பீரியடில் இருந்த அவங்க துக்கத்தையும் போக்கி, இனி வரப்போகிற பயத்தை குறித்ததான கவலைகளையும் போக்கி யாக்கோபை சந்தோஷத்தோட தைரியமாக எங்கே அனுப்புகிறார்? எகிப்துக்கு அனுப்புகிறார். அப்போ நம்மளுடைய வாழ்க்கை பாதை முழுவதும் தேவன் நம்மோடு தான் இருக்கிறார். நம்ம அழும்போதும் அவருக்கு தெரியும், நம்மளுக்கு வலிக்குதுன்னு அவருக்கு தெரியும், நம்ம ரொம்ப நேரம் காத்திருக்கோம்னு அவருக்கு தெரியும், இந்த சூழ்நிலை என் பிள்ளைய ரொம்ப நெருக்குதுன்னு அவருக்கு தெரியும். ஆனால் சில சூழ்நிலைகளில் தேவன் பதில் அளிக்காதவராக அமைதியாக இருக்கிறார். நம்மளால் அவரை துதிக்க முடியாத போதிலும் அவர் அதை ஏற்றுக்கொண்டு அமைதி காக்குகிறார். ஏன்னா நான் இனி உனக்கு லைஃப்பில் ஒரு தரப்போகிற ஒரு டேர்னிங் பாயிண்டில் நீ இப்போ மட்டும் இல்லை, என்றைக்குமே என்னை துதிக்கிற மாதிரி ஒரு நாளை உன் லைஃப்பில் தருவேன் அப்படின்ட்டு யாக்கோபுக்கு சொன்னது போல தேவன் நமக்கு சொல்லுகிறார். அப்போது இன்னைக்கு இருக்கிற ப்ராப்ளம் மாத்திரம் நமக்கு சால்வ் ஆகாமல் இனி வரப்போகிற ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷனையும் சேர்த்து தேவன் நமக்கு கொடுக்கும்போது that is mind blowing. அதாவது வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவுக்கு தேவனை துதிக்கிற ஒரு வாழ்க்கையை தேவன் நமக்கு தருவார். அப்போ ஏதாவது ஒரு கவலையினாலேயோ துக்கத்தினாலேயோ இன்னைக்கு துதிக்க முடியல, என் இருதயம் தேவனுக்குள்ள களி கூறலை, ஆனால் எல்லா ஊழியர்களும் சொல்கிறாங்களே நம்மளுக்கு துக்க நேரத்திலும் கர்த்தரை துதிக்கணும்னு சொல்கிறாங்களே அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கவலை, ஒரு பயம், ஒரு வருத்தம் இருக்குதுன்னா வருத்தப்படாதீங்க. யாக்கோபோடைய சூழ்நிலையை மாற்றின தேவன் நம் சூழ்நிலையை மாற்றுவார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். God bless you.